கவிதா, இந்த எதையும் ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருக்கிறேன்.
ஏனுங்கம்மா? ம். என்ன?
பட்டாக்கத்தி ஒன்றுங்க இருந்தது, அது எங்கே எங்கேன்னா கேட்டுக்கிட்டே இருக்கிறேன்.
ஆ.
அந்த பட்டாக்கத்தி எடு சாமி.
சரி. பட்டா கத்தியா?
ஆ
என்னம்மா புதுசா சொல்றீங்க பட்டா கத்தி? சரி, இருக்குதான்னு பாக்குறேன்.
பாரு.
அம்மா, இருக்கிற கத்தியெல்லாம் எடுத்துட்டு வந்துட்டே பாருங்க.
ஏம்மா?
என்கிட்ட இருக்கிற கத்தியே இவ்வளவுதான். ஆனா நீங்க சொல்ற மாதிரி ஒரு கத்தி கூட பட்டா கிடையாது. ஏம்மா, இடத்துக்கே நீங்க பட்டா வாங்குறதுக்கு மணியாரிட்ட அலைய வேண்டியதா இருக்குது. நீங்க போய் கத்திக்கெல்லாம் பட்டா வாங்க சொன்னா எங்க போய் வாங்கிட்டு சொல்லுங்க. என்கிட்ட இருக்கிறதுக்கெல்லாம் பட்டா வாங்க முடியாது. நீங்க வேணா போய் வாங்கிட்டு வந்து கொடுங்க, நான் வேணா வச்சுக்கிறேன். என்னால அவ்வளவுதான் முடியும்.
ஏம்மா, பட்டாக்கத்தினா முன்ன காலத்தில் எல்லாரும் வச்சுருப்பாங்க இவ்வளோ இவ்வளோ நேட்டு.
ஆ.
அது எதுக்கு தேவைன்னு அந்த கத்தி எல்லாத்து வீட்லேயும் ஒன்று ஒன்று இருக்கு. அந்த கத்தி ஒன்று இருந்தது காணாமான்னு கேட்டால் நீ இந்த கத்திக்கெல்லாம் பட்டா போடலையேன்னு கேட்குறிய, அது எப்படிம்மா?
எனக்கு தெரிஞ்ச இந்த மாதிரி கத்தி தான் தெரியும். நீங்க புதுசா பட்டா போட்டு கொண்டு வர சொன்னா நான் எங்கம்மா போகட்டும்?
இதுக்கெல்லாம் கொண்டு பட்டா போட்டுக்கிட்டு வந்துடுவியா?
அதான் உங்ககிட்டயே கொடுக்குறேன், நீங்களே போய் போடுங்க.
என்கிட்ட கொடுக்குற என்ன இருக்கிறதுலையும் கொண்டு பட்டா போட்டுக்கிட்டு வாவே.
ஆ. என்ன பண்றது, எனக்கு தான் தெரிய மாட்டேங்குதே.
இந்த எவத்தாலும் பேசாதீங்க, நானும் உனக்கு எத்தனை தடவை சொல்லிட்டேன்.
புதுசா பட்டா கத்தி பட்டா கத்தினா எங்க இருந்து வரும்? பட்டா கத்தி இருந்தா தானே வருவான்.
உன்னோட இப்படி ஓரியாடவே முடியல சாமி. எதுக்கு எடுத்தாலும் ஏட்டிக்கு போட்டி பேசி எவத்தாலும் பேசிக்கிட்டு இருந்தா எப்படித்தான் ஒரு பழமை சொல்றது, ஒரு காரியம் பண்றது?
ஆமா, நான் பார்க்காத ஒரு பொருளை பட்டா கத்தினா அது எப்படி இருக்குன்னு கூட நான் கண்டதில்ல. அதை போய் தூக்கிட்டு வா தூக்கிட்டு வான்னு அப்புறம் நான் ஏதோ பட்டா போட்டு தான் கொண்டு வரணும். வேற என்னத்த சொல்றது?
இதே நாயை கூப்பிடுறதுக்குள்ள ஒரு வேலை செய்யணும்னு சொல்லுவாங்க பாரு, அது மாதிரி நானே செஞ்சுக்கிட்டு போறேன்.
ம்.
இதே பொழப்பா போயிருச்சு.
போய் எடுத்துட்டு வாங்க. தினமும் இதே பொழப்பாதான் நீங்க வச்சிருக்கீங்க என்னை சண்டை கட்டுறதுல. போங்க.